வணக்கம் நண்பர்களே, யாழ்ப்பாணம் பேருந்தில் இளம்பெண் செய்த ஒரு காரியத்தை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு குடும்பம் ஒன்றுக்கு உதவி வழங்குவதற்காக சென்று இருந்தேன். வழங்கிவிட்டு யாழ்ப்பாணம் புகையிரத நிலையில் கிளிநொச்சி செல்வதற்கு பேருந்தை பார்த்தேன். வவுனியா செல்லும் பேருந்து ஆயத்த நிலையில் நின்றது. நான் கிளிநொச்சியில் இறங்கலாம் தான் அந்த பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டேன். பேருந்து வெளிக்கிட்டது. அந்த பேருந்து நடத்துனர் பயண சீட்டு போட தொடங்கினார். எனக்கு முன் இருக்கையில் ஒரு முதியவர் இருந்தார். அந்த முதியவர் வவுனியா செல்ல வேண்டும், என்னிடம் பணம் இல்லையப்பா, இருபது ரூபா தான் இருக்கின்றது என்று அந்த சில்லறைகளை எடுத்து கொடுத்தார். வவுனியா செல்வதற்கான பணம் வந்து இரநூத்தி முப்பது ரூபா. காசு இல்லை என்றால் ஏன் ஏன் பஸ்ஸில் ஏறுனீங்க, இறங்கிக்கங்க உடனே, டிக்கெட் இல்லாமல் போக முடியாது என்றார். அந்த முதியவர் ஒரு நோயாளியும் கூட. அவரது கண் கலங்கியது. அவர் இறங்குவதற்கு தயாரானார். நான் எழுந்து அவரை தட்டி சொன்னேன், நீங்கள் இருங்கப்பா, நான் டிக்கெட் எடுக்கிறேன் என்று. அவருக்கும் சேர்த்து வவுனியா ஒன்று கிளிநொச்சி ஒன்று எடுத்தேன். அவர் என்னை திரும்பி ஒரு ஏக்க பார்வையோடு பார்த்தார். அவரது முகம் எனக்கு ஆயிரம் அர்த்தங்களை சொல்வது போல் இருந்தது. அந்த பேருந்தில் அதிகமான பயணிகள் இருந்தார்கள். யாரும் மனிதாபிமானத்தோடு அந்த முதியவரை பார்க்கவும் இல்லை, கண்டு கொள்ளாதவர்கள் போல் இருந்தார்கள். சிறிது நேரத்தில் அந்த முதியவருக்கு பக்கத்தில் இடம் இருந்து நான் போய் அமர்ந்து கொண்டேன். நான் அவரை பார்த்தேன். வெள்ளை ஷர்ட், வெள்ளை வேட்டி, கழுத்தில் ஒரு ருத்ராட்ச மாலை, கடவுள் பக்தி கொண்டவரும் கூட. அவரிடம் குடி, வெற்றிலை போடுதல் போன்ற கெட்ட பழக்கமும் இல்லை என்பது பார்க்கும்போதே தெரிந்தது. நான் அவரிடம் கதைத்தேன். அவரால் பேசக்கூட முடியவில்லை. நெஞ்சு வருத்தமாம், அதாவது ஆஸ்துமா. கஷ்டப்பட்டு மூச்சு விட்டு சுவாசித்தார். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி சென்று செல்வதாக கூறினார். அப்பா, பிள்ளைகள் இல்லையா என்று கேட்டேன். கொழும்புல இருக்கிறாங்க என்றார். நான் பேர பிள்ளைகள் ஒன்றின் வீட்டில் இருக்கின்றேன், மனைவியும் இல்லை என்றார். அவரை யாரும் பொறுப்பாக பார்க்கவில்லை என்று மட்டும் புரிகின்றது. அவரோடு உதவியாக யாரும் அவரை வைத்தியசாலைக்கு கூட்டி வரவும் இல்லை, சென்று வருவதற்கு கூட காசு கொடுக்கவும் இல்லை. அவருக்கு பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் இருந்தும் அவரின் நிலைதான் என்ன என பல கேள்விகள் எழுந்தன எனக்குள். நான் அவருக்கு உதவி செய்வதற்கு விலாசம் பேர் கேட்டேன். வள்ளிபுனம், பூந்தோட்டம், வவுனியா சரியாக எனக்கு சொல்ல முடியவில்லை என்றார். அவர் கொஞ்சம் மனநோயாளியும் கூட. எனது தொலைபேசி இலக்கை அவரிடம் எழுதி கொடுத்து, பேரப்பிள்ளைகிட்ட கொடுங்க, நான் கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லுங்க, நான் உதவி செய்கிறேன் என்று கூறினேன். அவர் வவுனியாவிலிருந்து பூந்தோட்டம் செல்வதற்கும் சேர்த்து என்னிடம் அப்போது இருந்த சிறு தொகை பணத்தையும் கொடுத்துவிட்டு எனது இடம் வந்ததும் நான் இறங்கிவிட்டேன்.
உறவுகளே, உங்களது தாய் தந்தையரையும் இவரை போன்ற நிலைக்கு விட்டு விடாதீர்கள். மிகவும் கொடுமையான வழி. மற்றவர்களையும் உங்களது உறவுகளாக பாருங்கள். உங்களால் முடிந்த சிறு உதவியை செய்யுங்கள், புண்ணியமாகும். இவர்களை போன்ற நிலை நாளை உங்களுக்கும் வரலாம், உண்மையும் கூட. ஆகவே சிந்தித்து செயல்படுங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த இளம் பெண்ணை நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.